தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி விஜயகாந்த் அவர்கள் வாழ்த்து காணொலி வழங்கி இருக்கிறார்கள் இதோ அதை நாம் பார்க்கலாம் அம்மையார் ஜானகி அம்மையாரை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து திரையுலகில் இருந்திருக்காங்க புரட்சி தலைவருடைய அன்பு துணைவியாராக இருந்திருக்காங்க முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கான அழைப்பு கொடுத்ததற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இந்த விழா மிக சிறப்பாக நரம்பிக்க வேண்டும் என்பதை மனதார இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு திருமணம் முடிந்து சென்னைக்கு நாங்க வந்தவுடனே மதுரையில மாபெரும் ஒரு கூட்டம் அந்த கூட்டத்துல என்னால வர முடியாது அதனால இந்த நேரடியா வந்து இன்னைக்கு வாழ்த்து இருக்க அப்படின்னு சொல்லி மனதார அவங்க எங்களை ரெண்டு பேரையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி அன்னைக்கு அவங்க கொடுத்த இந்த பொக்கிஷம் தான் அடிக்கடி வந்து இந்த குழந்தைகளை பார்க்க வந்துருவாங்க திடீர்னு அம்மா இன்னைக்கு வந்துகிட்டு இருக்காங்க பசங்களை பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி வருவாங்க அமெரிக்காவுக்கு போனாங்கன்னா என்ன என் அந்த பேர் கூட எங்களை நினைச்சு வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டு வந்து கொடுப்பாங்க நான் கூட அம்மா கிட்ட சொன்னேன் அம்மா நீங்களே அமெரிக்கா போயிருக்கீங்க அங்க போய் கூட எங்க எப்படிமா நீங்க ஞாபகப்படுத்தி யோசிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன் இல்ல அங்க போய் அந்த வாட்ச் எல்லாம் பார்க்கும்போது இந்த வாட்ச் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு உனக்காக வாங்கிட்டு வந்தேன் இன்னும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த அன்பு தான் எனக்கு அதுல வெளிப்பட்டது ஒவ்வொரு முறையும் கேப்டன் தரதுனால இன்னைக்கு எம்ஜிஆர் தோட்டத்துக்கு நாங்க போவோம் போயிட்டு அங்க அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் அதனால கேப்டன் அங்கே போயிட்டு கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வர்றத ஒரு வழக்கமாக நாங்கள் வச்சிருந்தோம் அதை ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளை எனக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேப்டன் வந்து ஜானகி எம்ஜிஆர் அம்மா கிட்ட கேட்டப்போ அவங்க கொடுத்தது தான் இந்த கோட் இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அவர் நடித்த திரைப்படத்துல இந்த கோட்டை வந்து அவர் அணிந்து நடித்த இந்த கோட்டை வந்து எம்ஜிஆர் ஞாபகமாக கேப்டன் கையில கொடுத்தாங்க அதே போல அவர் அணிந்த இந்த கைகளையுமே வந்து ஜானகி அம்மா கேப்டன் கிட்ட கொடுத்து இவங்க ஞாபகமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க நான் வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன் இந்த கோட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த திரைப்படத்துல யூஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கறத நீங்க எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இந்த நேரத்துல வைக்கிறேன் அவருடைய ஞாபகமா உனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டீங்க அப்போ கேப்டன் சொன்னாரு அவரோட பிரச்சார வாகனம் எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார் தாராளமா நீ எடுத்துக்கோ இங்க வந்து நாங்க சும்மா தான் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜானகி எம்ஆர் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை மாதிரி இருக்கோம் ஜானகி அம்மையார் மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி கேட்ட நிமிஷம் கேப்டன் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு காலையிலே அங்க போயிட்டார் ராமபுரம் தோட்டத்துக்கு ஒரு மகனாக இருந்து அங்கேயே உடல் அடக்கம் செய்து இறுதி அஞ்சலி செலுத்தி விட்டுதான் வீட்டுக்கே வந்தார் எங்களுடைய மரியாதைகளையும் அஞ்சலிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நூற்றாண்டு விழாவுக்கு வாழ்த்து காணொளி வழங்கிய அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு விழா தெரிவித்துக் கொள்கிறோம்